ஏர் கனடா விமானங்கள் ரத்து, ஆயிரக்கணக்கான பயணிகள் திண்டாட்டம். ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் வேலைநிறுத்தம் செய்ததை அடுத்து நாடு முழுவதும் ஏர் கனடா விமான சேவைகள் முடங்கியுள்ளன. சனிக்கிழமை அதிகாலை 12:58 மணி முதல் வேலைநிறுத்தம் அமுலுக்கு வந்துள்ளது. ஏர் கனடா மற்றும் ஏர் கனடா ரூஜ் விமானங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் தினமும் சுமார் 1,30,000 பயணிகள் பாதிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Montreal, Toronto, Calgary, Winnipeg, Ottawa உள்ளிட்ட நகரங்களில் விமான பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள 88% பொதுமக்கள் அனைத்து பணிகளுக்கும் நியாயமான ஊதியம் வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இன்னும் பலர் விலை ஏற்றத்துக்கேற்ப ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். ஏர் கனடா விமான சேவைகளுக்கு பதிவு செய்துள்ள பயணிகள் தங்களின் பணத்தை இழக்க மாட்டார்கள் எனவும் இதற்கான பணத்தை மீளப்பெறவோ பயணங்களை மீள்பதிவு செய்யவோ முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏற்கனவே குறித்த நாட்களில் பதிவு செய்து கொண்ட பயணிகள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது.